அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ரசிகர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பூமியில் பிறந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் லக்னாதிபதியே முதல் தரமான பலனை தரக்கூடியவர். அனைத்து பலன்களும் லக்னத்தை அடிப்படையாக கொண்டே செயல்படுகிறது. லக்னாதிபதி 12 பாவகங்களில் இருப்பின் என்ன பலன்கள் நேரும் என்பதை இந்த காணொலியில் சுருக்கமாக காண்போம். லக்னாதிபதி என்னும் ஒன்றாம் அதிபதி ஒன்றில் இருந்தால் தோல்வி பயம் இல்லாத நிலை ஏற்படும். நீண்ட ஆயுள், நல்ல உடல் கட்டு, சிலருக்கு 2 மனைவியர், முழுமையான இல்லற சுகம் கிடைக்கும். லக்னாதிபதி இரண்டாம் பாவத்தில் இருந்தால் லாபம், நல்ல அறிவு, இன்பம், தாராளமானவர், சமயப்பற்று மிக்கவர், கௌரவம் மற்றும் இல்லற வாழ்வை முழுமையாக அனுபவிக்கும் தன்மை ஏற்படும். லக்னாதிபதி 3இல் இருந்தால் சிங்கம் போன்ற வீரம், சிங்கத்தின் சீற்றம், சிங்கம் போன்ற வீரம், அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். கௌரவம், மனைவியர் சுகம், எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருப்பார். அதிகமான மகிழ்ச்சியுடையவர். லக்னாதிபதி 4இல் இருந்தால் எப்பொழுதும் சந்தோஷமாக சந்தோஷமாக இருப்பார்கள், சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். பல உடன்பிறப்புகள் இவருக்கு இருக்கும். மாசற்ற இல்லற வாழ்வை அனுபவிப்பார். லக்னாதிபதி 5இல் இருந்தால் நடுத்தரமான குழந்தைகளின் இன்பம் கிடைக்கும். குழந்தைகளின் இன்பம் என்றால் குழந்தை பேறு, நல்ல அறிவு குழந்தை பேறு இருக்கும். கௌரவம், அரசரின் நட்பு ஏற்படும். அதிகமாக கோபப்படும் தன்மையுடையவராக இருப்பார்.